வணக்கம். இன்றைக்கி அதிரன் சோமில் ஹைதராபாத் போயிருந்தோம். அதை நான் ஆல்ரெடி shorts வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ அதோட கண்டினியூவேஷனாக வந்து அகைன் செகண்ட் டே எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. போகிற வழியில் அம்பேத்கரோட சிலை வந்து ரொம்ப பெருசாக வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அம்பேத்கரோட சிலையை தாண்டி போனீங்கன்னா இந்த லேக் வருது. இந்த லேக் நடுவில் தான் நம்ம நிறைய ஃபிலிமில் வந்து பார்த்துருப்போம், புத்தரோட சிலை வந்து இங்கே இருக்குது. இந்த லேக்லேருந்து நம்ம வந்து எக்ஸிட் பாயிண்டில் வந்தோம்னா அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்கு தீபம் மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சு. ஆமாங்க, ஹைதராபாத்தில் இருக்க ஸ்னோ வேர்ல்டுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இங்கே அடல்ட்க்கு பர் ஹெட்டுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா ஆக்சசரிஸும் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. பசங்களுக்கும் அதே மாதிரி அவங்களே தந்துடுறாங்க. பெரியவங்க சைஸே வந்து சின்னவங்களுக்கும் கொடுத்துட்றாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் பார்த்து சைஸ் வந்து கேட்டு நம்ம எடுத்துக்கணும். ஃபுல்லாக நம்மளை கவர் பண்ணிவிட்டு உள்ளே வந்தோம்னா இந்த வெயிட்டிங் ஏரியா வந்து இருக்குது. இப்போ நாங்கள் வந்து லாஸ்ட் பேட்சாக வந்திருக்கனால இங்கே வந்து ரஷ் வந்து கம்மியாக இருக்குது. நாங்கள் வந்து எயிட் தேர்ட்டி எயிட் ஃபிஃப்டீன் அந்த டைமிங்க்கு வந்து உள்ளே வந்திருந்தோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்மளை வெயிட் பண்ண வச்ச பிறகு உள்ளே வந்து நமக்கு அலோவ் பண்ணாங்க. இதுதான் இதோட ஃபுல்லான ஒரு வியூ. மொத்தமாகவே நாங்கள் ஒரு ரெண்டு ஃபேமிலி தான் வந்து போயிருந்தோம். நிறைய ரஷ்ஷாக இருந்ததுன்னா இன்னும் ஜாலியாக இருந்திருக்கும். நீங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்னோ வேர்ல்டுக்கு வந்து போயிருந்தீங்க. உங்களுக்கே தெரியும் எப்படி குளிருன்னு. பசங்க வந்து லாஸ்ட்டாக டைம் ஆக ஆக ரொம்ப வந்து குளிர் வந்து அதிகமாக எடுத்துருச்சு. உள்ளே நம்ம என்ட்ரானோடனே பசங்க வந்து ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து சின்னதாக ஃபுட்பால், அதுக்கப்புறம் பேஸ்கெட் பால்லாம் பசங்க வந்து நல்லா ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ரைடு வந்து விளையாடுறதுக்கு வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனோம்னா அங்கேருந்து வந்து நம்ம ஸ்லைட் பண்ணிட்டு வரலாம். செம்ம ஜாலியாக இருக்கும். இதில் பசங்க அதிரனும் ருத்ரனும் ரெண்டு பேரும் ஒரு நாலஞ்சு டைம் போய் நல்லா ஜாலியாக வந்து இதை வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இங்கே டான்ஸ் ஆடுற ஃபோரமும் இருந்தது. நல்ல ஃபாஸ்ட் பீட் சாங் வந்து எல்லா லாங்குவேஜ்லேருந்தும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பம்ப் பண்ணியிருந்தாங்க நமக்கு வந்து ஸ்னோ வந்து வர மாதிரி. இதில் கொஞ்ச நேரம்னாலே ரொம்ப இன்னும் அதிகமாக வந்து சில்லுன்னு ஆகி நமக்கு மேலே வந்து நம்ம தலைமுடியிலலாம் வந்து அந்த ஸ்னோ வந்து விழுது. அப்புறம் நல்லா வந்து வெட்டாயிடுறோம் ஃபுல்லாகவே. அடுத்ததாக இது வந்து டைமிங்க்கு தான் வந்து இது வந்து ஆன் பண்ணி விடுறாங்க. கொஞ்ச நேரம் ஆன் பண்ணிவிட்டு அடுத்ததாக இந்த ரைடு வந்து ஆன் பண்ணி விட்டுருந்தாங்க நமக்கு. அப்புறம் நம்ம மொபைல் ஃபோன் வந்து உள்ளே வந்து ஒன்றே ஒன்று தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். மற்ற மொபைல் ஃபோன்லாம் வந்து நம்ம வந்து லாக்கரில் வந்து வச்சிடணும். பர் ஃபோனுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஹைதராபாத்தில் செகண்ட் டே ஈவினிங் இப்படி தான் போச்சு. நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டே வந்து எங்கே போயிருந்தோம் அப்படிங்கிறது சின்னதாக shorts போட்டிருக்கேன். மறக்காமல் அதையும் பார்த்துட்டு அதிரன் சோமை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.